துலாம் ராசி அன்பர்களே இந்த ஐப்பசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நீச்சத்தன்மையில் உட்கார்ந்திருக்கார் அப்போ ராசிநாதன் நீச்சமாக இருக்கார் ஆனாலும் புதனும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்தான் ஆனால் இந்த ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி புதன் பகவான் இரண்டாம் இடம் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் போய் அமர்கிறது அப்போ இந்த ஐப்பசி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் நீச்சமாக பனிரெண்டாம் இடத்தில் இருக்க போகிறார் அப்போ அந்த அந்த ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை மட்டும் பதினஞ்சாம் தேதி வரை மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஏன்னா ராசிநாதன் நீச்சமாக இருக்குது விரயஸ்தனத்தில் இருக்குது ஒரு மாதிரியான அப்போதான் நீங்கள் எது செஞ்சாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் அதன் பிறகு ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி உங்கள் ராசிநாதன் ராசியிலேயே வந்து அமர்ந்து ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்க போகிறார் அப்போ என்ன நினைச்சது நடக்கும் முதல் பாதி கொஞ்சம் தடை தாமதம் நடக்க மாட்டேங்குது கொஞ்சம் தடையாக இருக்குது லேட்டாக நடக்குது ஒரு தொந்தரவாக இருக்குது ஒரு குழப்பமாக இருக்குது இந்த மாதிரி இருக்கும் ஆனால் பதினாறாம் தேதியிலிருந்து நல்லா இருக்கும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி அடையணுங்கிற தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் உற்சாகம் இருக்கும் பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கொடுக்கும் ஒரு அதாவது எப்படின்னா ராசி நல்லா இருந்தாலே எதையும் சாதிக்கலாங்கிற அந்த உ உத்வேகம் கிடைக்கும் அந்த உத்வேகம் கிற பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக போகிறது இந்த துலாம் ராசி அன்பர்கள் ரெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம் எப்போ ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அதாவது தனஸ்தானத்தின் அதிபதியான அந்த செவ்வாய் ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்து கொண்டிருக்கார் அதோடு சேர்ந்து குருவின் பார்வையும் கிடைக்கிது அந்த குரு தனக்காரகனுடைய பார்வை தனஸ்தானத்தின் மீதும் பதிகிறது தனஸ்தான அதிபதியின் மீதும் பதிகிறது அப்ப என்ன ஒரு அற்புதமான நிகழ்வு பொருளாதாரத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை பொருளாதார உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் குடும்பம் நன்றாக இருக்க போகிறது குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்புகள் விலகப் போகிறது உங்க பேச்சை கேட்காதவங்க கூட இப்ப கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கு உங்க வாக்கு பலப்படப் போகிறது அப்போ பொருளாதாரம் குடும்பம் தனம் வாக்கு இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமைய பெறும் இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி யாரு குரு பகவான் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் யாரு குரு பகவான் ஒரு ஒப்பந்தத்தை கொடுக்கக்கூடியவன் குரு பகவான் ஒரு வியாபாரத்தில் நாட்டத்தை கொடுக்கக்கூடியவன் குரு பகவான் அந்த குரு பகவான் உச்ச பலம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்போ பத்தாம் இடத்தில் குரு பகவான் அதிசாரமாக வந்து அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோடு செயல்படக்கூடிய ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம் அப்போ மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்க போகுது தைரிய வீரியம் நல்லா இருக்க போகுது ட்ராவல் இருக்க போகுது சிறுதூர பிரயாணங்கள் தூரதேச பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய பாக்கியம் வியாபாரம் விற்பனை ஒப்பந்தங்கள் தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன்ஸ் இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஐப்பசி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் போய் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்போ நான்காம் இடத்தை குரு பார்ப்பதும் நான்காம் அதிபதியை குரு பார்க்கறதும் ஒரு சிறப்பு அப்போ நான்காம் இடம் என்ன வீடு வண்டி வாகனம் அசையும் அசையா சொத்துக்கள் இதெல்லாம் குறிக்கக்கூடிய அந்த நாலாம் இடம் வந்து வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம் அப்போது வீடு வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஆசையில் இருக்கக்கூடிய அதை தேடுகின்ற தன்மையில் இருக்கின்றவர்கள் அதை வாங்கணுங்கிற முயற்சியில் இருக்கக்கூடிய அத்தனை துலாமுக்கும் நல்லபடியாக முடியக்கூடிய அமைப்பு வீடு வாங்கிடுவீங்க அல்லது வீடை கட்டுவதற்கான ஏற்பாடு நடக்கும் அல்லது வீட்டை ஆற்றையாவது பண்ணுவீங்க அல்லது வீட்ல எதையாவது ஒரு நல்ல பொருளை வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி குவிக்கக்கூடிய அமைப்புகள் இப்படி வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு விஷயங்கள் ஒரு சந்தோஷமா தரக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த ஐப்பசி மாதம் துலாமுக்கு நிச்சயமாக உண்டு படிப்பு நல்லா இருக்குங்க நாலாம் இடம் என்பது படிப்பை குறிக்கக்கூடிய இடம் அந்த இடத்துல குரு பகவான் பார்க்கிறார் கடவுளுடைய அனுகிரகம் உண்டு இப்போ படிப்பு நல்லா படிக்க போகிறாங்க ஓரளவுக்கு மீடியமாக இருந்தவங்க எனக்கு அரியர் விழுந்துருச்சு படிக்க முடியலங்கிறவங்க கூட இந்த காலகட்டங்கள் படித்து கிளியர் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு வெளியில் போய் படிக்கக்கூடிய யோகம்ங்கிறது உண்டு ஏன்னா அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்கார் அப்போ குழந்தைகள் வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு ஒரு உயர்கல்வி படிப்பதற்கு வெளி ஏன்னா ராகு அங்கே உட்காந்துருக்கார் அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்கார் அப்புறம் எப்படியாவது ஒன்று படிப்பு விஷயத்துக்காக நகர்த்தக்கூடிய தன்மையை உண்டு பிரம்மாண்டமான ஆசைகள் தூண்டக்கூடிய அமைப்புக்குங்கிறதும் இந்த காலகட்டம் உண்டு ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது குரு பகவான் அப்போ ஆறாம் இடத்துல என்ன வேலை வேலை உண்டு வேலை இல்லாத துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் நிச்சயமாக வேலை கிடைத்துவிடும் ஏற்கனவே ரெண்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன் சார் ஒன்றும் கிடைக்கல போன எல்லாம் ஒன்றும் நடக்கல இந்த மாதம் கிடைச்சிருங்க ஐப்பசி மாதம் நிச்சயமாக வேலை உண்டு ஏன் நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம் அந்த அதிபதியான குரு பகவான் உச்ச பலம் பெற்று பத்தாம் இடத்திலிருந்து பாக்கிய பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறார் அப்போ கண்டிப்பாக வேலை கொடுத்தே தீரணும்லவா அப்போ அமைச்சே கொடுக்கும் கவலைப்பட வேண்டாம் கடன் வேணும் தொழில் அபிவிருத்தி பண்ணுவதற்கு கடன் கிடைக்கும் கடன் எளிதாக கிடைக்கும் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும் இந்த துலாமுக்கு ஏன்னா ஆறாம் இடம் கடன் அல்லவா அந்த இடத்தை வளர்த்துறார் கடனை வளர்ப்பார் அப்போ என்ன கேட்ட இடத்துல எங்கே கேட்டாலும் பணம் எத்தனை கேட்டாலும் கொடுப்பாங்க ஆனால் கடன் கட்டுறது நீங்கள் தான் அப்போ தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் இந்த துலாம் ராசி என்பர்கள் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு மாதம் அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்யலாமா கண்டிப்பாக உண்டு ஏன்னா குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் செவ்வாயை பார்க்குறார் ஏழாம் அதிபதியை குரு பார்க்குறார் அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கும் இது டீட்டெயில சொல்றது என்னென்னா புரியலுக்காக தான் ஏன்னா ஏழாம் அதிபதி ஏழாம் இடம் என்பது திருமணம் அந்த அதிபதியை குரு பார்க்கிறார் ஒரு நல்லவர் பார்க்குறார் குடும்பஸ்தானத்தில் ஒரு உறுப்பினரை சேர்க்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு அப்போது நிச்சயமாக திருமணம் சுப காரியங்கள் கூட்டுத் தொழில நாட்டம் கொடுக்கக்கூடிய அமைப்பு சமுதாயத்தில் ஈடுபடக்கூடிய தன்மை நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலம் நல்லமை நடக்கக்கூடிய தன்மை நண்பர்கள் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைத்து அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு அனுகூலம் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே சூப்பர் பத்தாம் இடத்தில் குரு பத்தில் குரு பத்தில் குரு இருந்தால் என் பதவி பறிப்போகுன்னு சொல்லுவாங்க நிச்சயமே இல்லை பதவி மாற்றம் உண்டு ஒரு சேஞ்சஸை கொடுக்கும் யாரெல்லாம் எனக்கு ஒரு சேஞ்சஸ் வேணும் ஒரு மாற்றம் வேணும் அப்படி நினச்சிட்ருக்கீங்கள அவங்கெல்லாம் கண்டிப்பாக மாற்ற உண்டு இடமாற்றம் ப்ரமோஷன் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி துறை ரீதியில் இன்டர்சேஞ்ச் பண்ணுறது ஸ்டேட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மாறுறது இதெல்லாம் இருக்கு படிப்பு ரீதியாக பதினோராம் அதிபதி சூரியன் நீச்சம் பதினோரு லாபஸ்தானாதிபதி நீச்சமாயிட்டாரே வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அது நீச்ச பங்கமாக மாறப்போகிறது அப்போ லாபாதிபதியும் உண்டு லாபாஸ்தானத்தின் அதிபதியும் வலுப்பெறப் போகிறார் அப்போது இந்த துலாமுக்கு ஐப்பசி மாதம் முற்பகுதியை விட பிற்பகுதி சூப்பராக இருக்க போதுன்னு சொல்லலாம் நல்ல விஷயங்கள் நல்ல குட் நியூஸ் குட் நியூஸ் குட் நியூஸ் அப்படின்னா சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி கொடுத்து குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை அடைவது அந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு நிச்சயமாக நடந்தே தீரும் எந்தவித மாற்று இல்லை வெளிநாடு வெளிமாநிலம் அந்நிய தேசம் மாற்றங்கள் வெளிநாட்டு தொடர்புகள் அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள் லவ் கனெக்டிவிட்டி உண்டாகும் என சுக்ரன் சுக்குரன் உங்கள் ராசியிலிருந்து நேர ஏழாம் இடத்தை திருமண திருமணஸ்தானத்தை பார்க்கிறார் கலத்திர காரக கிரகம் ஏழாம் இடத்தை காதல் கை கூடும் ஒரு சிலர் காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்படி நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஐப்பசி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி அதாவது நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு அன்று செவ்வாய்க்கிழமை என்று சந்திர பகவானுடைய ஜெயந்தி சந்திரனுங்கிறது உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி தொழிலில் சேஞ்சஸ் தொழிலில் கரெக்டாக இல்லை தொழிலில் எப்போவுமே ஒரு அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷனாகவே இருக்குது தாய்க்கு சரியில்லை தன்னுடைய மனசு சரியில்லை அப்படி நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அத்துணை துலாம் ராசி என்பர்கள் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை சென்று வழிபடுவதும் அல்லது திங்களூரில் வீட்டிருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபடுவதும் அனைத்து விதத்திலும் நன்மையை உருவாக்கும் இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஐப்பசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் ஒரு துல்லிய பலன் வேணும் சுய ஜாதகம் பார்க்கணும் தன்னுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்